அனைவருக்கும் வணக்கம். TNPSC கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு கொஸ்டின் ஆன்சர் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என் தமிழ் நா அப்படின்னா ஆப்ஷன் சி எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஆன்சர் எம் என் தமிழ் நா அப்படின்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. சுட்டல். செய்த தவறுகளை சுட்டல் திருத்த உதவுகிறது. செய்த தவறுகளை டேஸ் திருந்த உதவுகிறது. சுட்டல் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நெக்ஸ்ட்டு, சரியான இணைப்புச் சொல்லை தேர்க. காகிதமில்லாத அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஏனெனில். நெக்ஸ்ட்டு, சரியான இணைப்புச் சொல். மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர் அவர் எளிமையில் எளிமையை விரும்பியவர். ஏனெனில். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஏனெனில். சரியான இணைப்புச் சொல் தருக. மழை டேஸ் உலகில் உயிர்கள் இல்லை. இல்லையெனில். மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு, இல்லையெனில். சரியான வினை சொல்லை தேர்ந்தெடு. பட்ட மரத்தின் வருத்தங்கள் வருத்தங்கள் யாவை? பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாவை? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு, சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? ஆப்ஷன் சி எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. சான்றோர்க்கு அழகாவது எது? சான்றோர்க்கு அழகாவது எது? ஆப்ஷன் பி தான் கரெக்டு, எது. நெக்ஸ்ட்டு, பொருத்தமான காலம் அமைத்தல். காண் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. காண் அப்படின்னா காண்பான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, காண்பான். கீழ்காண்டவற்றில் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களுடன் இணைந்து புதிய சொல்லை உருவாக்க இயலாதது? வான், மலை, விண், பூ, மணி. ஆப்ஷன் சி விண். ஆப்ஷன் சி கரெக்டு, விண். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. சுவை, காவி காப்பியம், பூ, வான், பொன், குறள். காப்பிய சுவை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காப்பிய சுவை. நெக்ஸ்ட்டு, பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதை கொடுத்துடுங்க. இதை கொடுத்துடுங்க அப்படின்னா இதை கொடு கொடுத்து விடுங்கள். இதை கொடுத்து விடுங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதை கொடுத்துடுங்க அப்படிங்கிறது இதை கொடுத்து விடுங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இரு பொருள் தருக. விளக்கு விளக்கு அப்படிக்கு அகல் விளக்கு தெளிவுபடுத்து. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அகல் விளக்கு தெளிவுபடுத்து. நெக்ஸ்ட், உண்மை என்பதன் எதிர்ச்சொல்லை தருக. பொய்மை. உண்மை அப்படின்னா பொய்மை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இரு பொருள் தருக. ஆறு நதி எண். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. நதி எண். ஆறு நதி எண் ஆறு. நெக்ஸ்ட், குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கொல் கோல். கொல் பெரு, கோல் விண்மீன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பெரு விண்மீன். கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. வீடு நான் வீடு செல்கிறேன். விடு நான் வீடு செல்கிறேன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விடு நான் வீடு செல்கிறேன். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. வீடு வீடு. கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று: மாநகராட்சி சிறப்பு கூட்டமொன்றில் தலையை கொடுத்தா கொடுத்தேனும் தலைநகரம் காப்போம், தலையை கொடுத்தேனும் தலைநகரம் காப்போம் என்று முழங்கியனர் மா. பெ. சி. காரணம்: ஆந்திரா ஆந்திரத்தின் தலைநகரம் சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து மா. பெ. சி. முழங்கிய முழக்கம் இது. கூற்று சரி, காரணமும் சரி. கூற்றும் சரி, காரணமும் சரி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூற்று சரி, காரணம் சரி. நெக்ஸ்ட், கலைச்சொல் அறிதல். லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். லிங்க் லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்னா மொழியியல். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கலைச்சொல்களை தருக. கான்சனன்ட் மெய்யெழுத்து. கான்சனன்ட் அப்படின்னா மெய் மெய்யொலி. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மெய்யொலி. கலைச்சொல்களை அறிதல். ஸ்பேஸ் டெக்னாலஜி என்பதன் தமிழ் சொல்லை கண்டறிக. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. விண்வெளி தொழில்நுட்பம். கலைச்சொல் அறிக. லஞ்ச் வெச்சுவல் என்ற சொல்லின் கலைச்சொல் எது? லஞ்ச் வெச்சுவல் அப்படின்னா ஏவு ஊர்தி. ஊர்தி ஏவு ஊர்தி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பத்திலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தமிழர்கள் முற்காலத்திலே கப்பல் கட்டும் கலை நன்கு அறிந்திருந்தனர். கப்பல் கட்டும் கலைஞர்கள் கம்மியர் கம்மியர் என்று அழைக்கப்பட்டனர். இதனை களஞ்செய் செய் கம்மியர் வரு என கூயு என்னும் மணிமேகலை அடியால் அறியலாம். தண்ணீரால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர். நீர்மட்ட வைப்பிற்கு வேம்பு, இலப்பை, புன்னை, நாவல் போன்ற மரங்களை பயன்படுத்தினர். பக்கங்களுக்கு தேக்கு, வெண்ணெய் தேக்கு போன்ற மரங்களை பயன்படுத்தினர். நீளம், அகலம், உயரம் ஆகியவற்றை தச்சு தச்சு முழம் என்னும் நீட்டளவையால் கணக்கிடப்பட்டனர் நீட்டளவையால் கணக்கிட்டனர். பெரிய படகுகளின் முன் பக்கத்தை யானை, குதிரை, அன்னம் முதலியவற்றின் தலை போன்ற வடிவமைப்பதுண்டு. கரிமுக அம்பி, பரிமுக அம்பி என்று இவை அழைக்கப்பட்டன. இதில் ஆன்சர் பார்ப்போம். கப்பல் கட்டும் கலைஞர்கள் மணிமேகலை எவ்வாறு அழைக்கப்ப அழைக்கிறார்? கம்மியர். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கம்மியர். தச்சு முழம் என்பது நீட்ட அளவை நீட்டளவை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நீட்டளவை. முன் பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் டி பரிமுகம் பரிமுகம். நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள் நாவல். ஆப்ஷன் ஏ நாவல். எதனால் பாதிப்படையாத மரங்களை கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? நீர். ஆப்ஷன் பி நீர். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் இடத்தில் அமர்ந்தன அமர் அமர்ந்தான். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சொல் பொருள் பொருத்துக. மூத்தோர் பெரியோர், மாற்றார் மற்றவர், நெறி வழி, தூற்றும்படி இகழும்படி. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஒன்று நாலு ரெண்டு மூணு. நெக்ஸ்ட், சொல் பொருள் பொருத்துக. மழலை குழந்தை, வனப்பு அழகு, பூரிப்பு மகிழ்ச்சி, மேனி உடல். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ரெண்டு நாலு ஒன்று மூணு. சொல் பொருள் பொருத்துக. புலி உருமும், யானை பிளிறும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மூணு நாலு ஒன்று ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை கண்டறிக. பசு கன்று ஈன்றது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பசு கன்று ஈன்றது. பொருத்தமுடைய கலைச்சொல்லை கண்டறிக. எம்ப்ளியம் சின்னம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. ஆப்ஷன் ஏ குதிரை அவள் அருகில் வந்து நின்றது. பொம்மையை உடைத்தது யார்? இவ் இது எவ்வகை தொடர்? வினா தொடர். ஆப்ஷன் பி வினா தொடர். பொம்மையை உடைத்தது யார்? இது எவ்வகை தொடர் அப்படின்னா வினா தொடர். நெக்ஸ்ட் ஆப்ஷன் பி தான் கரெக்ட்.
சொற்களின் கூட்டுப்பெயர்களை பொருத்துக. ஆ அப்படின்னா நிறை, ஆடு மந்தை, புல் கட்டு, கல் நிறை, சாரி கல் குவியல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மூணு ரெண்டு நாலு ஒன்று. நெக்ஸ்ட்டு கூட்டுப்பெயரை எழுது. எறும்பு, எறும்புங்கிறதுக்கு எறும்பு சாறை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கூட்டுப்பெயரை எழுதுக. தென்னை தோப்பு, தென்னை தோப்பு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சொற்களின் கூட்டுப்பெயர்களை கண்டறிக. கல் என்னும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர் எது? கற்குவியல். ஆப்ஷன் பி கற்குவியல். கல் என்னும் சொல்லின் பெயர் கற்குவியல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. இலைக்கு வேறு பெயர் தழை. ஆப்ஷன் பி இலைக்கு வேறு பெயர் தழை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும். இதையே தத்துவமாய் கூத்து சொல்லும். தோற்பவை தோ தோற்றபவை. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. தோற்பவை தோற்பாவை. அணிகலன் புன்னகை என்ற பொருள்களை தரும் சொல்லை கண்டறிக. நகை. ஆப்ஷன் சி நகை. அணிகலன், அணிகலன் புன்னகைக்கு நகை. நெக்ஸ்ட்டு அகரவரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்க. பைந்தமிழ், புதுமனை, பொது உடைமை, போராட்டம், பாராட்டு, பேருந்து, பதவியிறக்கம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. பதவியிறக்கம், பாராட்டு, புதுமனை, பேருந்து, பைந்தமிழ், பொது உடைமை, போராட்டம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு சரியான இணையை கண்டறிக. அனுமதி, இசைவு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு விடா விடைக்கேற்ற வினாவை அமைக்க. கோதை கவிதை படித்தாள். ஆப்ஷன் ஏ கோதை எதை படித்தாள்? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை கொடுத்து வினையெழ பெயரை உருவாக்குகள். தா அப்படின்னா தந்தவர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, தந்தவர். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல் வாழ். தந்தான் வேர்ச்சொல்லை தருக. தா, தந்தான் அப்படிங்கிறதுக்கு தா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டன அப்படின்னா கேள். ஆப்ஷன் டி கேள். வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. பார்த்தான் அப்படின்னா பார். ஆப்ஷன் பி பார். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள் அப்படின்னா மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. ஆப்ஷன் திங்களுக்கு ஒரு பொருளுக்கு எத்தனை பேர் இருக்குது? மாதம், கிழமை, சந்திரன், நிலவு. நெக்ஸ்ட்டு ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழனி கி எல் எழினி கிளி கிளலி பாடம் ப திரைச்சீலை எனும் சொற்களை எதனை குறிக்கும்? ஓவிய வரைபடம் பயன்படும் துணி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஒலி வேறுபாடு அறிந்து பொருளை அறிக. வயலின் களை எடுத்தனர். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூரை குறை என்னும் பொருளை வேறுபாடு உணர்க. வீட்டின் கூரை கூரப்புடவை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். மயங்கொலி பிழையற்ற தொடர்களை அறிக. ஒன்று ரெண்டு மூணு சரி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தருக. ட்ரஸ்ட் அறக்கட்டளை. ட்ரஸ்ட் அப்படின்னா அறக்கட்டளை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. எக்யூஸ்ட்ரெயின். எக்யூஸ்ட்ரெயின் அப்படின்னா குதிரை ஏற்றம். எக்யூஸ்ட்ரெயின் அப்படின்னா குதிரை ஏற்றம். ஆப்ஷன் டி தான் கரெக்ட். சொற்களை ஒழுங்குபடுத்துக. அம்பு விடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கூடை அப்படின்னா முடை. ஆப்ஷன் பி கூடை எதிர்ச்சொல் மரபு சொல்லு அப்படின்னா கூடைக்கு முடை. பிழை நீக்கி எழுதுக. அந்த பூஞ்சை போராட்டத்தில் இருந்தது. அந்த புன்செய் சாலையோரத்தில் இருந்தது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அந்த புன்செய் சாலையோரத்தில் இருந்தது. நெக்ஸ்ட், இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தாத சொல்லை கண்டறிக. கல்வி. ஆப்ஷன் பி கல்வி. பொருந்தாத சொல்லை கண்டறிக. மதுரை. Option D Madurai. பண்பு மஞ்சு கண்டு எஃகு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. எஃகு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எஃகு. நெக்ஸ்ட், இடர் அழி என்பதன் எதிர்ச்சொல் இன்பக்கடல். இடர் ஆழி என்பதன் எதிர்ச்சொல் இன்பக்கடல். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உண்மை அப்படின்னா பொய்மை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பொய்மை. நெக்ஸ்ட், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதல். மீசை என்பதன் எதிர்ச்சொல் கீழை. கீழை. ஆப்ஷன் ஏ கீழை. சேர்த்தெழுதுக. எதிர் கூட்டல் ஒலிக்க எதிர் ஒலிக்க. ஆப்ஷன் சி எதிர் ஒலிக்க. சேர்த்தெழுதல். நெடுமை கூட்டல் தேர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நெடுந்தேர். நெடுந்தேர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, நெடுந்தேர். தேம்பாவணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது தேம்பா கூட்டல் அணி. ஆப்ஷன் சி தேம்பா கூட்டல் அணி. நெக்ஸ்ட், சரியான நிறுத்தற்குறிகளை தேர்ந்தெடு. எது, என்ன, எங்கு, எப்படி போன்றன வினைச்சொற்கள் ஆகும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. எது, என்ன, எங்கு, எப்படி என் போன்றன வினைச்சொற்கள் ஆகும். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பொருத்தமான நிறுத்தற்குறிகளை அமைந்து தொடரை தேர்க. வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். ஆப்ஷன் பி வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பா கட்டளையிட்டார்.
ஊர் பெயரின் மருவுவை எழுது. சைதாப்பேட்டை சைதை. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சைதாப்பேட்டை அப்படின்னா சைதை. ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தஞ்சை. கும்பகோணம் என்பதனை மருவு குடந்தை. கும்பகோணத்துக்கு மருவு குடந்தை. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஊர் பெயர்களின் மருவுவை கண்டறிக. திருச்சிராப்பள்ளி என்பதன் மருவுவை தேர்ந்தெடுக்க. திருச்சி. Option B Trichy. திருச்சிராப்பள்ளிக்கு என்ன பேருனா திருச்சி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. காலிங் பெல் அழைப்பு மணி. ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அழைப்பு மணி. காலிங் பெல் அப்படின்னா அழைப்பு மணி. பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல்லை கண்டறிக. டிடெக்டிவ் காம்ப்ளிடேஷன். டிடெக்டிவ் காம்ப்ளிடேஷன் நிதி நூல் திரட்டு. டயட்டிக் காம்ப்ளிடேஷன் அப்படின்னா நிதி நூல் நீர திரட்டு. நிதி நூல் திரட்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்டிபயோட்டிக் என்பதன் தமிழ் சொல் நுண்ணுயிர் முறி. ஆன்டிபயோட்டிக் அப்படின்னா நுண்ணுயிர் முறி. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கர் வினாவியதற்கு அதோ அங்கே நிற்கும் என்று மற்றவர் கூறியது விடை சுட்டு விடை. ஆப்ஷன் சி சுட்டு விடை. விடை வகைகள். ஊருக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என கூறல் மறைவிடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மறைவிடை. எவ்வகை விடை என தேர்க. கடைத்தெரு எங்கு உள்ளது என்ற வினாவிற்கு இடப்பக்கத்தில் உள்ளது என கூறல் சுட்டு விடை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுட்டு விடை. நெக்ஸ்ட், அலுவல் சார்ந்த கலைச்சொல். என்டர்பிரனர் என்பதன் தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. என்டர்பிரனர் அப்படின்னா தொழில் முனைவோர். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தொழில் முனைவோர். அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை தேர்ந்தெழுதுதல். ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா கடமை. ஆப்ஷன் டி கடமை. அலுவல் சார்ந்த சரியான கலைச்சொல்லை கண்டறிக. எஸ்காலேட்டர் மின் படிக்கட்டு. எஸ்காலேட்டர் அப்படின்னா மின் படிக்கட்டு. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கலைச்சொல்லிற்கான பொருளை தேர்ந்தெடு. ஹோமோகிராப் அப்படின்னா ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து. ஆப்ஷன் பி ஒப்பெழுத்து. நெக்ஸ்ட், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல் உவமை கூறும் பொருள் தெளிக. எதிர்பாரா நிகழ்வு. ஆப்ஷன் பி எதிர்பாரா நிகழ்வு. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். பசுமரத்து ஆணி போல். ஆப்ஷன் டி எளிதில் மனதில் பதித்தல். எளிதில் மனதில் பதித்தல். நெக்ஸ்ட், எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்பாட்டு வினை. செய்பாட்டு வினையை தெரிவு செய். பாடல் அளவால் பாடப்பட்டது. பாடல் அளவால் பாடப்பட்டது. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத்துதல். கந்தனை திருந்த செய்தான். கந்தனை திருந்த செய்தான் பிறவினை தொடர். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பிறவினை தொடர். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கவிதா உரை படித்தாள். ஆப்ஷன் பி செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவை திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் இரண்டாயிரம் ஆண்டு கால தொன்மையுடையது. தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறு தழுவுதல் எத்தனை ஆண்டுகளாக தொன்மையுடையது? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், விடாய் விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் கவிஞர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது, விரித்தது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. மழைக்கா மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மலைத்தோகை விரித்தது. ஆப்ஷன் டி தான் கரெக்ட். நெக்ஸ்ட், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பொருந்து, பொறுத்து. ஆப்ஷன் பி விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை கண்டறி. அறுத்து, அருந்து. ஆப்ஷன் சி கதிர் அறுத்தது அறுத்தது போது விரல் அறுந்தது. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றாக்குதல். தம்மின் தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்தை மன்னுயிர்க்கு எல்லாம் இனிதே. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலைச்சொல் அறிக. இன்ஸ்கிரிப்ஷன். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. இன் இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பிலி, பேருந்து, பூமி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. பாரதம், பிலி, புதுமை, பூமி, பெண்கள், பேருந்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. Thank you.